Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, EID Parry இந்தியாவை நம்ம இப்போ அனாலிசிஸ்க்கு எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன் இருக்குது, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 949 டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் 829ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, நல்ல ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் வித் இன் the theoretical லிமிட்ல தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபி சப்சிக்வெண்ட்டாக க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு இண்டிகேட் பண்ணுறதா நம்ம வந்து பார்க்குறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ஒரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, ஸ்ட்ராங் பை கொடுத்துருக்குறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் என்னன்னு பார்த்தோம்னா இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 16% குறைஞ்சிருக்கு. ரெவென்யூ வந்து 3% குறைஞ்சிருக்கு இதே காலகட்டத்துக்கு. Q2 Qன்னு பார்க்கும்போது ரெவென்யூ 1200 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் 130 கோடி ரூபாய் கம்மியாயிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து 5.1ங்கிற லெவலில் இருக்கு. இதில் நான் ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக நான் ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். இவன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னாக்க 2023வது வருஷம், போன வருஷம் வந்து ஜூன் மாதத்தை காட்டிலும் செப்டம்பர் மாதம் அதிரி புதிரியாக வந்து ஏறி நிற்கிறாங்க. ஆனால் அது 2022ல் அது மாதிரி இல்லை, கிட்டத்தட்ட ஒரே லெவல் தான் இருந்திருக்கு. ஆனால் 2021ல் வந்து அதிரி புதிரியாக கூடியிருக்கு, 2022ல் அது மாதிரி இல்லை. அப்போ 3 வருஷத்தை எடுத்தோம்னா மெஜாரிட்டி வந்து ஜூன் மாதத்தை காட்டிலும் செப்டம்பர் மாதம் கூடுது இபிஎஸ் அப்படிங்கிறது நமக்கு மெஜாரிட்டியாக இருக்குது. அதனால இந்த தடவை எப்படி பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுதுங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ எம்எஃப் பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து என்ன பண்ணி வச்சிருக்காங்க, 0.6% ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் வந்து 1.37% ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். இப்போ இருக்கக்கூடிய Q1 result பிரகாரம் இதோடைய லெவல் வந்து என்னவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா 673லேருந்து 517. ஆனால் இவன் மாற மேலே ஏறி கீழே கரெக்ஷனுக்கு இறங்குற, கீழே கரெக்ஷனுக்கு கூட இறங்கலை, மேலேயே ஏறி நிற்கிறான். அப்போ அவன் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான 824லேருந்து 581ங்கிற லெவலில் இவன் வந்து அந்த ரேஞ்சில் அவன் வந்து ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அப்போ அந்த லெவலில் இப்போ நிற்கிறான். அவன் அதுதான் ஹையஸ்டாகவும் எடுத்திருக்கிறான்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இப்போ செகண்ட் குவார்ட்டருக்கு வந்திருக்கிறதுனால செகண்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட்டு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். இவன் சப்சிக்வெண்ட்டாக செகண்ட் குவார்ட்டருக்கு ஏறினா அப்படின்னு சொன்னாக்க 1168லேருந்து 925ங்கிற ரேஞ்சில் இருக்குது. அதாவது அசெண்டிங் ஆர்டரில் பேசணும்னா 925லேருந்து 1168, 1168 உடைச்சா 1247 மேக்சிமம்க்கு இருக்குங்கிறது நமக்கு புரிய வருது. அப்போ இவன் வந்து 925 அஞ்சை உடைக்கும் போது இது வந்து மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. இல்லாட்டி 925 அது வந்து டார்கெட்டாக லெவலாக ரெசிஸ்டன்ஸ் லெவலாக இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ நம்ம வந்து சார்ட்டில் இதெல்லாம் நம்ம மார்க் பண்ணிட்டோம்.
இவன் வந்து இப்படியே அப் ட்ரெண்டுன்னு போனான்னாக்க நமக்கு லெவல் 925லேருந்து 999 அப்படிங்கிற லெவலில் இருக்குது. மிட் பாயிண்ட்டு 968. அப்போ அவன் 925 வரைக்கும் போகலாம். 25ஓடையே கூட ரிவர்ஸ் எடுக்கலாம். இல்லாட்டி மேலே 999 வரைக்கும் போயிட்டு கூட ரிவர்ஸ் எடுக்கலாம். 999 லெவலை கிராஸ் பண்ணிட்டாங்கன்னா நெக்ஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் லெவல் 1091லேருந்து 1247க்கு இருக்குது. மிட் பாயிண்டோட ரேஞ்சு 1129லேருந்து 1169க்கு இருக்குது. இப்போ இதில் இவ்வளோ தூரம் போகிறாங்கங்கிறத பார்ப்போம். மாறா இப்போவே அவன் கரெக்ஷன் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இப்போ வந்து 829 824 லெவல்லேருந்து 824லேருந்து 747ங்கிற level first level of support. இந்த வேலையே இவன் போய்கிட்டு சப்போஸ் 847 கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் 672லேருந்து 654, அதுக்கப்புறம் தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் 581லேருந்து 564, அதுக்கப்புறம் கீழே இறங்குறதா இருந்தால் 517, 517 உடச்சிட்டா கொஞ்சம் பெரிய ஃபால் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ இவன் 824 உடச்சி திருப்பி இதோட மிட் பாயிண்ட்டு நம்ம பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட 100. அப்போ 874ஓட இவன் ரிவர்ஸ் எடுத்து அதை உடைக்க மாட்டாமல் இருக்கிறான். இதோட 824 to 925ங்கிறது 100. அதில் 50ன்னு எடுத்தோம்னாக்க அதை இதை கூட்டினோம்னா மிட் பாயிண்ட் 824 74 வருது. 874 உடைக்காம இவன் கரெக்ஷன் எடுக்கிற அப்படியே நிற்கிறான். அதனால 874 உடச்சு போனான்னா 925, இதோட மிட் பாயிண்ட் 925லேருந்து 999, இதோட மிட் பாயிண்ட் 968. அதுக்கப்புறம் 1000 அந்த லெவலை கடந்துட்டான்னா செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸில் 1091லேருந்து 1247 இருக்குது. மிட் பாயிண்டோட ரேஞ்சு 1129 to 1169க்கான வாய்ப்புகள் இருக்குது. இவன் வந்து செகண்ட் குவார்ட்டர் மேலே பாசிட்டிவான ரிசல்ட் வருங்கிறது தான் எஸ்டிமேஷனாக இருக்குது. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க அது ஆக்சுவலாக வருதுனாக்க இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நாம் ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்கள்.